நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
எட்டுக்குடி முருகன் கலசம் எங்கே? நிறம் மங்கியதால் திடீர் சந்தேகம்.
இவ்வளோ பேர் மெனக்கெட்டு.
ஆமா ஆமா, தவறு இல்லைங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு கிளம்பி ஆய்வு பண்ணாதானே தெரியும்.
ஆ?
ஆமா,
விசாரணைக்கு வந்த போலீஸ் டீம் மறுப்பு தெரிவித்த கோவில் நிர்வாகம்.
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி மாசு காற்று கிடையாது. அப்போ அப்படியே இருந்திருக்கும் வச்ச பொருள். இப்போ மனிதனே சுவாசிக்க முடியல காற்றுங்கிறான், மாசுங்கிறான். அப்புறம் தங்கம் என்ன பண்ணும்?
அது உங்களுக்கு நாங்க சொல்லிட்டோம்.
ஆ? ஆ.
நாங்க இதுல வந்து எப்படி பண்ணலாம், அப்படி மறைச்சிடலாம், இப்படி பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம், கடைசியில் உண்மை வெளிவந்தே தீரும். அது உங்கள் குழந்தைகளை பாதிக்கும்.
நாகை மாவட்டம் திருக்குவளை அடுத்துள்ளது பிரசித்தி பெற்ற எட்டுக்குடி முருகன் கோவில். இந்த கோவிலுக்கு கடந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் முடிந்து ஒரு வருடம் ஐந்து மாதங்கள் ஆன நிலையில் தற்போது புது சர்ச்சை கிளம்பியது. மொத்தம் அறுபத்தி நான்கு கிராம் தங்க முலாம் பூசப்பட்டு இதற்கான அனைத்து செயல்களும் வீடியோவாக பதிவு செய்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கும்பாபிஷேகத்தின் போது எட்டு கோபுர செப்பு கலசங்களில் பூசப்பட்ட தங்க முலாமின் நிறம் மங்கி காணப்பட்டது. இதனை கண்டு பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து எட்டுக்குடி முருகன் கோவிலின் தங்க கோபுர கலசங்கள் மங்கியது குறித்து பக்தர்கள் நாகையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளனர். இந்த நிலையில் தங்க முலாம் பூசப்பட்டதில் ஐயப்பாடு இருப்பதாக எழுந்த புகாருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே பக்தர்களின் புகாரை தொடர்ந்து நாகை இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ராணி, மண்டல வைர நுண்ணறிஞர் ஹரிஹரன் ஆகியோர் அடங்கிய குழுவினர் எட்டுக்குடி முருகன் கோவிலில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஆகம விதிப்படி பூஜை செய்து கோவிலில் உள்ள மூலவர் சௌந்தரேஸ்வரர், ஆனந்தவல்லி அம்மன் மற்றும் ராஜகோபுரம் ஆகியவை முறைப்படி யாகசாலை பூஜையோடு மூலவர் ராஜகோபுரம் உள்ளிட்ட எட்டு கோபுர கலசங்கள் கீழிறக்கப்பட்டு கலசங்கள் சுத்தம் செய்யப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வின் போது துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த ஆய்வின் போது கோவில் ஆய்வாளர் ஆ சிவானந்த பாகிரதி, செயல் அலுவலர் பி எஸ் கவியரசு, ஒன்றிய கவுன்சிலர் டி செல்வம், காவல் உதவி ஆய்வாளர் மகாலட்சுமி, சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் செந்தில் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து எட்டுக்குடி முருகன் கோவிலில் பொருத்தப்பட்ட கோபுர கலசங்கள் தரமான தங்க முலாம் பூசப்பட்ட கலசங்கள் தானா அல்லது குறைபாடு உள்ள தங்க முலாம் பாலிஸ் மட்டும் செய்து அது பொருத்தப்பட்டதா என்பது குறித்து பல கோணங்களில் சோதனை மேற்கொண்டனர்.
பிரசித்தி பெற்ற எட்டுக்குடி முருகன் கோவிலின் தங்க கோபுர கலசம் மங்கியது குறித்து பக்தர்கள் அளித்த புகாரின் பேரில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இன்று அக்கோவிலின் கலசங்களை அகற்றி சோதனை மேற்கொண்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மே மாதமும் இதே போல ஒரு சம்பவம் நடைபெற்றது. அப்போது எட்டுக்குடி சுப்பிரமணியர் கோவில் செயல் அலுவலர் பி எஸ் கவியரசு இது குறித்து தெரிவித்ததாவது, கோவிலில் உள்ள எட்டு கலசத்திற்கும் உபயதாரர்கள் மூலம் பெறப்பட்ட அறுபத்தி நான்கு புள்ளி ஏழு ஆறு பூஜ்ஜியம் கிராம் தங்கம் கொண்டு முலாம் பூசப்பட்டது. இந்த பணி முழுவதும் கிராமத்தார்கள், முக்கிய பிரமுகர்கள், துறை அலுவலர்கள், நகை வல்லுநர் மற்றும் கோவில் செயல் அலுவலர் உள்ளிட்டவர்கள் முன்னணியில் மேற்கொள்ளப்பட்டு வீடியோ பதிவு செய்யப்பட்டுள்ளது. லேக்கர் கோடிங் எனப்படும் மேல் பூச்சு பூசாததால் கலசத்தின் நிறம் மங்குகிறது. இது குறித்து பொதுமக்களுக்கு விளக்கம் தெரிவிக்கும் வகையில் கடந்த நவம்பர் மாதத்தில் கலசத்தின் ஒரு பகுதி சுத்தம் செய்யப்பட்டு கலசத்தில் தங்கம் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. எனவே தமிழக அரசுக்கும் அறநிலையத்துறைக்கும் எட்டுக்குடி கோவிலுக்கும் அவப்பெயர் உண்டாக்கும் வகையில் வெளியான செய்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்திருந்தனர். எனவே தமிழக அரசுக்கும் அறநிலையத்துறைக்கும் எட்டுக்குடி கோவிலுக்கும் அவப்பெயர் உண்டாக்கும் வகையில் வெளியான செய்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இதுபோல மீண்டும் ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. எட்டுக்குடியில் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
அடுத்து அடுத்தது க்ளீன் பண்ணுறப்ப இதை விட வேணாம், அடுத்தது க்ளீன் பண்ணுறப்ப ஆஃபீஸர் அவங்க தான், அவங்க தான் வருவாங்க.
அவங்க பெட்டிஷனுக்கு அவங்க தான் இல்லை, ஏற்கனவே அவங்க தான் இருந்து போட்டோம்.
ஆமாம், அவங்க அவங்க அப்பயே அவங்க தான் இன்சார்ஜ், இப்பயும் அவங்க தான் இன்சார்ஜ்.
ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னோம்னா இவ்வளோ பேர் மெனக்கெட்டு.
ஆமாம் ஆமாம், தவறு இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு கிளட்டி ஆய்வு பண்ணால் தானே தெரியும்.
ஆ சரி,
ஆமாம், அவங்க அது உத்தரவு மேலேருந்து என்ன போடுறாங்க, யாரை வச்சு பாருங்கன்னு சொல்லி போடுறாங்களோ அவங்கள வச்சு தானே பண்ண முடியும்.
அவங்க தான் சரி, அதனால ஒன்றும் இல்லை. எங்கே பார்த்துக்கலாம், உங்கள் செலவு தான் வேஸ்ட்டு.
அழுக்கு தான், அதான் அதான்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.